டிரைவர் எல்எம்பி இருக்கு. யுஎஸ்டி கார்மெண்ட்ஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்கு. எஸ்ஏ கிராபிக்ஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்கு. எல்லாம் தங்குற இடத்தோட. அமேசிங் எக்ஸ்போர்ட்ல ஹெச்ஆர் மேனேஜர் இருக்கு, முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். இன்வெக்டெக்ஸ்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்குது, முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். மியாமி கார்மெண்ட்ஸ்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு, முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஸ்கை நிட் பிரிண்டர்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு, அக்கௌண்டன்ட் மேலும் இருக்கு, இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சிபிஎஸ்எஸ் கிரியேஷன்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு பங்களா ஸ்டாப்ல. எஸ்எம் அசோசியேஷன்ல லோடுமேன் இருக்கு, இருபதாயிரத்துல இருபத்தி நாலாயிரம் லோடுமேனுக்கே சம்பளம். வேலண்டைன்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு வஞ்சிபாளையம். ட்ரூமேன் ஃபேஷன் மெர்ச்சன்டைசர் இருக்கு, முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். வியூ கியூப் அப்பேரல் மெர்ச்சன்டைசர் இருக்கு. K V M export fabric follow up இருக்கு. அக்தயா ஸ்டிக்கர்ஸ் மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ் இருக்கு. A one planet admin manager இருக்கு. கேபிஆர் எக்ஸ்போர்ட்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு. வஸ்த்ரா டெக்ஸ்டைல்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு. ஜிஆர் கார்பன்ல டிரைவர் எல்எம்பி இருக்கு. அலங்கார் பொட்டிக்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். நிறைய லார்ஜ் செக்ஷன் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. என்டைஸ் கார்மெண்ட்ஸ் நல்லூர்ல இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு இருக்கு என்டைஸ் கார்மெண்ட்ஸ்லயே. பேட்டர்ன் மாஸ்டருக்கு இருக்கு என்டைஸ் கார்மெண்ட்ஸ்ல. சாம்பிள் இன்சார்ஜுக்கு இருக்கு. இதெல்லாம் என்டைஸ் கார்மெண்ட்ஸ் காங்கி ரோடு நல்லூர்ல இருக்கிற வேலை வாய்ப்பு. அடுத்து A jet apparel production incharge இருக்கு ராயபுரத்துல. மெர்ச்சன்டைசர் இருக்கு. S A G apparel driver batch இருக்கு. குளோபர் கான்செப்ட் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு மங்கள ரோட்ல. மெரினோ கார்மெண்ட்ஸ் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு. மாருதி நிட்டர்ஸ் பினிஷிங் இன்சார்ஜ் இருக்கு. விசாகா அப்பேரல் சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. வேலண்டைன்ல எலக்ட்ரீஷியன் இருக்கு. எஸ்ஏஜி கிராபிக்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு. இந்த மாதிரி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். இப்ப நம்ம அஞ்சு நிமிஷமா வாண்டட் நான் ஸ்டாப்பா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்கு. Nine six two nine double two double two double seven கூப்பிடுங்க. ஒன் ஃபிஃப்டி ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் வரும். ஆறு மாசம் இலவசமா கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங்க வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துல ரெண்டுல இருந்து மூணு கிலோமீட்டருக்கு பக்கத்துலயே எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம மொபைல் ஆப் இருக்கு. கூகுள் பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணுங்க. GVS Jobs கொடுங்க, நம்ம மொபைல் ஆப் டவுன்லோட் ஆயிரும். அனைத்து வேலை வாய்ப்பும் பார்த்துட்டு உங்களுக்கான நிறுவனத்துல ஜிவிஎஸ்ல பத்து ஹெச்ஆர் இருக்காங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உடனே உங்களை ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.